அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகள். வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்ப அன்ஷிதா என்ட்ரா இருக்கிறாங்க. அன்ஷிதா நமக்கு ஆல்ரெடி தெரியும். அன்ஷிதாவுடைய பிளே மட்டும் பார்ப்போமா? ஆரம்பத்துல முதல் வாரத்திலே பாத்தீங்கன்னா முத்து ஜுஜு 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 நடிக்காத முத்து அப்படின்லாம் சொன்னாங்களா? அப்புறம் சம்மந்தி பஞ்சாயத்து, அதுல வந்து என்ன அப்படி சொல்லாத, சாப்பாடு விஷயத்துல நான் பார்ஷியாலிட்டி எல்லாம் பார்க்க மாட்டேன், என்ன அப்படி சொல்லாத சாச்சனா அப்படின்னு கத்தி கதறி அவங்க ஹைப் ஆகி வீசிங் வர்ற அளவுக்கு ஒண்ணு பண்ணாங்கல்ல, பண்ணாங்க. ஆனா என்ன நடந்தது அதுக்கப்புறமா? திருட்டு பிரியாணி கேங் இருந்ததுல, அதுல திருட்டு சமையல்காரியே இவங்க தானே, திருட்டு கேங் லீடர் தலைவி இவங்க, தலைவி தலைவன் வந்து விஷாலு, இவங்க தலைவி இல்ல. ஒன்னு ரெண்டு மூணு முறை அதை திருடி சாப்பிட்டு இருக்கிறாங்க. அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்ததுதான். விஜேஎஸ் அப்பவே கலாச்சிருப்பாரு, சாப்பாடு விஷயத்துல என்ன அப்படி சொல்லாத சாச்சனா அப்படின்னு சொன்னவங்க தானே இந்த அன்ஷிதா அப்படின்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம அப்ப சிரிச்சுட்டு இருந்தவங்க தானே இவங்க. அதெல்லாம் என்ன, அதெல்லாம் கியூட்ல வந்துரும்ல, இவங்க பண்ற எல்லாமே கியூட்ல வந்துரும். சோ அடுத்து அந்த பொம்மை டாஸ்க் பார்த்தோம்ல, அதுல வாக்க வந்து நம்பி மஞ்சரி வெளியே போனாங்க. கொடுத்த வாக்க காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் உட்கார்றாங்க, கடைசி வரை போராடணும்னு உட்கார்றாங்க. ஆனா இவங்க வன்மத்தோட உட்கார்ந்தாங்க. அதனாலதான் பிக் பாஸ் வீட்டையே மூத்திர சந்தா மாத்திட்டாங்க. வன்மத்தை கொட்டி ஃபுல் வன்மத்துல ஃபுல் நெகட்டிவோட யாராவது இந்த மாதிரி உட்கார்ந்தா அதோட அந்த கதையுடைய எண்டிங் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெசன்ல அக்கா கத்து கொடுத்த பாடம் இல்ல, அக்கா டெமோவா காட்டியிருக்கிறாங்கல்ல அக்கா மூலியமா. எவ்வளவு வன்மம், ஃபுல் வன்மத்தோட ஒருத்தர் இருந்தா அந்த ஸ்டோரியுடைய எண்டு அதுதான். யூஸ்வலா பாத்தீங்கன்னா எல்லாரையும் மூத்திர சந்தில வச்சுதான் பொழப்பாங்க. ஆனா அக்காவே ஒரு மூத்திர சந்து தான். நான் வன்ம சந்துன்னு சொல்றேன், வன்மம் வன்மம் சார்ந்து சொல்றேன். அந்த வன்மம் வந்து பாத்தீங்கன்னா எந்த காரணமும் இல்லாம full negative full negative full negative மஞ்சரியா சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இவங்க வெளியில நெகட்டிவா வந்து ஃபேஸ் பண்ணிட்டு வந்தாங்களோ அப்படியே ஃபீல் பண்ணிலாம் ஃபர்ஸ்ட் பேசினாங்க இன்ட்ரோடக்ஷன்ல. அப்படி ஃபேஸ் பண்ணவங்க இன்னொருத்தரை பார்த்து அப்படி சொல்லுவாங்களா? நான் சொல்றாங்கன்னா அதுதான் அக்கா, ஃபுல் நெகட்டிவ் அக்கா. பார்த்தல அந்த டெவில் டாஸ்க்ல அக்கா பண்ண ஹை லெவல் டிராமாவை ஃபர்ஸ்ட் ஸ்டார் தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஜெஃப்ரி தோப்புக்கரணம் போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டாங்க. நூறை தாண்டதும் பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து அந்த பக்கம் ஜெஃப்ரிக்கு ஆதரவா நின்னதும் ஐயோ இப்ப நமக்கு எதிராக திரும்பிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பதறி போயிட்டு ஸ்டார் எல்லாம் தூக்கி பிச்சு எரிஞ்சிட்டு நீங்கெல்லாம் மனுஷங்களா, மனுஷியாட நீ, மனுஷியாடி நீ, ஏ இங்க யாரும் விளையாடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது, குட்டிச்சாத்தான் குட்டிச்சாத்தான். ஆர்ஜே ஆனந்தியே இவங்க டாஸ்க்ல அவங்க பிளே பண்ணிருக்கிறாங்க சாச்சனா, அது கூட பண்ணக்கூடாது, நீ குட்டி பிசாசு குட்டி சாத்தான், ஐயோ கதுவை தோற நான் போறேன், கதுவை தோற நான் போறேன். என்ன ஹை லெவல் டிராமா, அவ்வளவு டிராமா பண்ணி அங்க மாட்டினாங்களா? அடுத்து செங்கல் டாஸ்க்ல இன்னும் அப்பட்டமா மாட்டினாங்க. வயிறு வலிக்குது வயிறு வலிக்குது, கை வலிக்குது, கால் வலிக்குது, கழுத்து வலிக்குதுன்னு சொல்லிட்டு, தலை வலிக்குது, தலையில அடிபட்டுச்சுன்னு சொல்றது. அப்புறம் கேமை பாஸ் பண்ணா பாத்தீங்கன்னா திரும்பி ஓடி போயிட்டு மறுபடியும் கொஞ்ச நேரத்துல ஓடி வர்றது. சரிம்மா நீ ஓரமா உட்காரமா, வயிறு வலிக்குதுன்றாங்க, ஓரமா உட்கார சொன்னா அப்புறம் இங்க விளையாடிட்டு இருக்கும்போது திரும்ப உள்ள ஓடி வர்றது. அப்பட்டமா நடிச்சு மாட்டினாங்கல்ல. அப்படி மாட்டிட்டு இவங்க ஜாக்லினை பார்த்து இந்த சீசனின் நடிகைங்கிறது மஞ்சரி பொய் சொல்ற, Manjari full negative, full negative மொத்தமா அப்பவே தெரிஞ்சதா? இவ்வளவு கேவலமா யாராவது பார்த்துருக்காங்களா? இந்த ஃபர்ஸ்ட் தர்ஷிகா விஷால் அப்படின்னு சொல்லிட்டு லவ் ட்ராக் ஸ்டார்ட் ஆகும்போது இவங்க உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாங்க. அப்ப ஆர்ஜே ஆனந்தியும் பவித்ரா வந்து கேக்குறாங்க, நான் அதுக்காகலாம் அழுல, நான் பொசசிவெல்லாம் இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியில் என்ன நடந்தது, விஷால் லவ் பண்றான், விஷாலோட லவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பண்ணல. அங்கதான் அப்பதானே வந்து இவரு இப்ப பொங்கல் கொண்டாட போயிருக்காருல அருண், அவர் சொன்னார்ல அப்படி ஒண்ணு நடந்தா நான் பொங்கல் தீபாவளி மாதிரி செலிப்ரேட் பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ அதையும் பார்த்தோம்ல. ஸோ இவ்வளவு இது மட்டும் இல்லாம தம்பியை தூக்கி இடுப்புல உட்கார வச்சுக்கிறது, அல்ல ஸ்பேஸ் கொடுக்கறது, ஸ்பேஸ். திருட்டு கேங் லீடர் நீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து நியாயம் பேச தகுதி இருக்கா? ஃபுல் நெகட்டிவ் போன ஒரே கண்டெஸ்டன்ட் இப்ப வந்து நான் வன்மத்தை கொட்டல அப்படின்றாங்க, கொட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு சௌந்தர்யா கூப்பிட்டு ஹக் பண்றாங்க. ஃபுல்லா அதை உடஞ்சிடாத, நான் வந்து ஹக் பண்ண விரும்புறேன், அதாவது பாராட்டுறாங்களாம், சப்போர்ட் தெரிவிக்கிறாங்க சௌந்தர்யாக்கு. அந்த பக்கம் முத்துக்குமரன், உனக்கு இந்த வீட்டுக்குள்ளேயே பிஆர் இருக்கு. அதாவது முதல் வாரத்துல எவிக்டான ரவீந்திரன் அப்பவே சொன்னது, உனக்கு தகுதியும் திறமையும் இருக்கு, விட்ராதரா, சரியா வியூகம் பண்ணி விளையாடுறா, விட்ராதரா குமரான்னு சொல்லிட்டு வந்து அப்படி. அதுக்கப்புறம் வெளியே வர கண்டஸ்டன்ட் எல்லாருக்குமே தெரியும் அவர் தான் ஜெயிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சிறப்பா விளையாடுறான்ல. வைல்டு கார்டு கண்டஸ்டன்டா போனாங்கல்ல, உள்ள போகும்போது எல்லாம் சொன்னது என்ன, முத்துக்குமரன் தான் ஸ்ட்ராங்கு, முத்துக்குமரன் தான் ஸ்ட்ராங்கு, முத்துக்குமரன் தான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லிட்டு போனாங்கல்ல. எதை வச்சு சொன்னாங்க? பிஆர் அவங்க எல்லாம் பிளேவை பார்த்துட்டு தானே சொன்னாங்க. உள்ள போனதுக்கு அப்புறம் உருட்டுறது வேற. இப்ப கடைசியா ராணுவ வந்தாரு, ராணுவ கூட நான் உன் ஃபேன்றான் தானே சொல்லிட்டு வந்தேன். அப்படி இல்ல, அருண் என்ன சொன்னாரு, வெறித்தனமா ஒரு இளைஞன் ஜெயிக்கணும்னு விளையாடினா அவன் எப்படி இருப்பான்னா இவன் தான், இவன் தான் அது அப்படின்னு காட்டினார்ல, இவன் தான் அந்த மாடல் அப்படின்னு. அருணும் பிஆரா? ஸோ இருக்கிற பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். எப்ப கடைசியா அந்த சேலஞ்சிங் எயிட்டுன்னு சொல்லி அனுப்புனாங்கல்ல, அவங்க என்ன இப்ப மாத்தியா சொல்ல போறாங்க? ஆரம்பத்துல சொன்னது தானே, சாச்சனாவா இருக்கட்டும், ரவீந்திரனா இருக்கட்டும், இல்ல மத்தவங்களா இருக்கட்டும், தர்ஷினியா இருக்கட்டும், எல்லாம் ஆரம்பத்துல என்ன சொன்னாங்களோ அதுதானே சொன்னாங்க. இப்ப இப்ப வெளியே ஒன்று நடக்கிறது இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ணாங்க, அவங்க பிஆர் எல்லாம் பண்ணல, ஓட்டு போடுங்கன்னுலாம் சொல்ல. ஆல்ரெடி மக்கள் சப்போர்ட் இப்படி இருக்குதை பார்த்துட்டு போயிட்டு பெருசா வளர்ந்து நிக்கிறான் ஒருத்தன், அவனை போயிட்டு அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை நான் பொய் சொல்லுவாங்க, பொய் சொன்னா திரும்ப மக்களை வந்து ஃபேஸ் பண்ணோம்ல. ஸோ அப்படி சொல்றது வந்து பிஆரா? இங்க எவிடென்டா தெரியுது இவனுடைய பிளே எப்படி இருந்ததுன்னு. இந்த சீசனை முத்து எடுத்துட்டுனா ஒண்ணுமே கிடையாது. அப்படி எல்லா விதத்திலையும் தூக்கி நிப்பாட்டினது முத்து. எல்லா நீ என்ன ஆஸ்பெக்ட்ல பார்த்தாலும், நீங்க எந்த டைரக்ஷன்ல பார்த்தாலும் எல்லாத்துலயும் சிறப்பா விளையாடுறவன், தரமா விளையாடினவன், அறம் சார்ந்து விளையாடினவன். அப்படிப்பட்டவன் வந்து ஜெயிக்க போற ஒருத்தனை, இல்ல கோடிக்கணக்கான மக்களின் எண்ணமா ஜெயிக்கணும்னு நினைக்கிற ஒருத்தனை அவன் ஜெயிக்க போறான்னு சொல்றது வந்து பிஆர். ஒரு தகுதியும் இல்லாம எனக்கு யோசிக்க வராது, என் மூளை வேலை செய்யாது, நான் பாயாசம் திருடி பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரெட் வாழைப்பழம்லாம் திருடி சாப்பிட்டுக்கிட்டு ஓரமா உட்காந்து எனக்கு கேமே புரியல, ஓ இதுதான் கேமா, இப்படி எல்லாம் உருட்டு இருந்த ஒரு கண்டஸ்டன்ட்டை எடுத்துட்டு வந்து ஈக்குவலா நிப்பாட்டுறது இருக்குல்ல, அதுதான் பிஆர்.
இங்க ஒண்ணுமே இல்லாத கண்டஸ்டன்ட் சூப்பர் கியூட்ன்றீங்கள, அதுதான் பிஆர். இது இங்க திறமையா விளையாடுறவன், அதாவது நெல்லிக்காவை பார்த்து நெல்லிக்காய் அப்படின்னு சொல்றது தப்பில்லை, புளியங்காவை வந்து நெல்லிக்கான்னு உருட்டுறாங்கல்ல அதுதான் தப்பு. அந்த உருட்டு தான் பிஆர் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப அந்த பிஆருக்கு முட்டு கொடுக்குதா அந்த ஃபுல் நெகட்டிவ் வந்திருக்கிறாங்க, வன்மம், ஃபுல் வன்மம் இல்ல. அடுத்து முத்துக்குமரன் வெர்சஸ் ரவீந்திரன் இந்த கான்வர்சேஷன் போது, முத்துக்குமரன் ஜெயிக்கணுங்கிறது என் எண்ணம், அதுக்காக நான் கூட இருந்தா விளையாடணும்னு அவசியம் கிடையாது, நான் வெளியே இருந்தும் பண்ணலாம் அப்படின்னு சொல்ல முத்து அங்க கடுப்பாகிறாரு. ஏன்னா ஹோஸ்ட் வந்து சொல்லிட்டாருங்க, கடினமா உழைச்சது, உழைப்ப போட்டது, விளையாடினது முத்து, அதனால இவர் என்ன முத்து ஜெயிக்கணுங்கிறதுனால எல்லாம் மக்கள் ஓட்டு போட போறது இல்லை. மக்கள் ஆல்ரெடி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற ஒருத்தரை தான் இவர் இவரும் வந்து சப்போர்ட் பண்றாரு. இவர் சப்போர்ட் பண்றதுனால வந்து அப்படியே எல்லாம் மாறிட போறது கிடையாது. இவர் என்டர்டைனர் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தாரு. விஷால என்ன என்டர்டைன் பண்ணிட்டான், மறுபடியும் போய் என்டர்டைனர்னு உருட்டினாரு. வெளியே என்ன சொன்னாரு, என்டர்டைன் பண்றான் அப்படின்னா அந்த பொண்ணு நல்லா விளையாடி இருந்த பொண்ணை பொண்ணை வச்சு என்டர்டைன் பண்ணி அந்த பொண்ணுடைய வாழ்க்கையில என்டர்டைன்மெண்ட்டே இல்லாம பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னவர் தான் இவரு. ஸோ இப்போ இதை எடுத்துக்கிறாங்க பாருங்க, பிஆர் ஒர்க்கு பிளேவோட கம்பேர் பண்ணும்போது தெரிஞ்சிடும் எது ஒன்லி பிஆர் அப்படின்னு சொல்லிட்டு. பாதிக்கப்பட்டவங்க ரெண்டு பேரும் அவங்க சொல்லிட்டாங்க, உள்ள நெகட்டிவ் வேற பண்றாங்க இவங்க எல்லாம். விஷ்ணு போன சீசன்ல சொன்னதுதான், போட்ட பிளான் தானே, அப்படியே இங்க தெரியுது இல்ல. அதை பண்ணிட்டு இப்ப வந்து முத்துக்குமரனே அங்க சொல்றாரு, ஐயா நீங்க சொல்ல வேணாம் ஐயா, அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரை அதை சொல்லாதீங்க, அந்த ஸ்பேஸ் கூட கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. அதை தான் நம்மளும் சொல்றோம், நீங்க சொல்ல தேவையில்லை சார், நீங்க கண்டஸ்டன்ட் சார். ஏன்னா இவர் மத்தவங்க பேசுறாரு, அதெல்லாம் வரமாட்டேங்குது, மத்தவங்களுக்காக பேசுறதெல்லாம் வரமாட்டேங்குது, இதை கட் பண்ணி போட்டுறாங்கல்ல promo ல. தயவுசெய்து வாயை திறக்காதீங்க, நீங்க ஆணையே புடுங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லியிருக்கிறாரு. கரெக்டு தான். விஜேஎஸ் போட்டு அந்த விஷயத்துல பொழந்ததும் கரெக்டு தான். அதை பத்தி தனியாவே பேசணும்னு நினைச்சோம். ஸோ பேசுவோம் அடுத்து. ஸோ இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.